இஸ்ரேலின் வெற்றி போலியானது என ஜெருசலேம் போஸ்ட் பத்திரிகை கருத்து. ஹமாசும் ஹிஸ்புல்லாவும் வலிமை பெற்றுவிட்டதாக இஸ்ரேல் பத்திரிகை கதறல். இஸ்ரேல் போலியான வெற்றியை கூறி வருவதாக இஸ்ரேலிய எழுத்தாளரும் ஆய்வாளருமான சேத் பிரான்ஸ்மேன் தெரிவித்துள்ளார். ஜெருசலேம் போஸ்ட் பத்திரிகையில் அவர் எழுதியுள்ள கட்டுரையில், காசா போரில் இஸ்ரேல் வெற்றி பெறுவதாக போலியான கருத்தை கூறி வருகிறது. ஆனால் ஹமாஸ் மற்றும் ஹிஸ்புல்லா முன்னைவிட வலிமையடைந்து வருகிறது என எழுதியுள்ளார். காசா மீதான இஸ்ரேலிய போர் தொடங்கி ஆறு மாதங்களை கடந்த நிலையில் காசாவின் பெரும்பாலான பகுதிகளில் ஹமாஸ் இன்னும் வலுவாக உள்ளது. ஹமாஸை முற்றிலும் அழிப்போம் என கூறி காசாவில் இறங்கிய இஸ்ரேல் தற்போது ஹமாஸை தோற்கடித்தால் போதும் என்ற நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளது என அவர் குறிப்பிட்டுள்ளார். ஹமாஸ் உருவாக்கப்பட்ட போது சிறிய குழுவாக இருந்தது. ஆனால் யாரும் தடுக்காததால் பல பட்டாலியன்கள் உட்பட இராணுவமாக மாறி நிற்கிறது. ஹமாஸின் கஸ்ஸாம் படைப்பிரிவு மற்றும் ஹிஸ்புல்லாவின் ரத்வான் படைப்பிரிவு மீதே இஸ்ரேல் முழு கவனம் செலுத்துகிறது. ஏனெனில் அவர்களை தோற்கடிப்பதை வெற்றியாக இஸ்ரேல் கருதுகிறது. போரின் தொடக்கத்தில் ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு பகுதி மற்றும் காசாவின் எல்லைகளில் இருந்து இஸ்ரேலிய குடியேற்றக்காரர்கள் வெளியேற்றப்பட்டது வரலாற்றில் இதுவே முதல் முறை. காசா போரில் ஹமாஸ் பலம் குறைந்ததாக இஸ்ரேல் கூறினாலும் அந்த அமைப்பு விரைவாக மீண்டு தன்னை வலிமைப்படுத்திக் கொள்கிறது என அந்த யூத எழுத்தாளர் குறிப்பிட்டுள்ளார். இஸ்ரேலால் ஏமன் அல்லது ஈராக்கிலிருந்து வரும் தாக்குதலுக்கு பதிலளிக்க முடியவில்லை. கடந்த காலங்களில் செய்த தவறையே தற்போதும் இஸ்ரேல் செய்து வருவதாக சேத் பிரான்ஸ்மேன் தனது கட்டுரையில் விளக்கியுள்ளார்.